விஞ்சி, மிஞ்சி இந்த இரண்டு தமிழ் சொற்களையும் கற்ற பலரும் தவறான பொருளில் பயன்படுத்தியோ அல்லது மாற்றி பயன்படுத்தியோ வருகிறார்கள், எழுத்திலோ பேச்சிலோ. மீ இஞ்சி, வி இஞ்சி, மிஞ்சி நிற்றல், விஞ்சி நிற்றல். விஞ்சி நிற்றல் என்றால் உயர்வாக நிற்றல் அல்லது மிளிர்ந்து நிற்பது. பாரதியின் பாடலிலே விஞ்சி நிற்பது சமூக உணர்வா தேசிய உணர்வா, எது மிகுதியாக காணப்படுகிறது? அதுதான் விஞ்சுதல். பாரதியாரை பாரதிதாசன் விஞ்சி விடுவாரா? பாரதிதாசனை கண்ணதாசன் விஞ்சி விட்டாரா என்றால் முந்தி விட்டாரா? அவரை விட இவர் பாடல்கள் தரமானதாக மாறிவிட்டதா என்பதைத்தான் இந்த விஞ்சுதல், உயர்தல் என்பது குறிக்கிறது. இந்த மிஞ்சுதல் இருக்கு பாருங்க, எல்லாம் செலவானது போக மீதம் இருப்பது. மனிதன் எல்லோரையும் படைத்தான், இப்ப மிஞ்சிருப்பது விலங்கு மட்டும்தான் மிஞ்சி இருக்கு, மனிதமெல்லாம் காணாமல் போய்விட்டது. எல்லாம் செலவழித்தது போக மிஞ்சி மிஞ்சி என்கிட்ட இருக்குது 10 ரூபா இருக்கும் என்று சொன்னால் அந்த மீதம் இருப்பதை தான் மிஞ்சி என்று சொல்வது. விஞ்சி என்பது வேறு பொருள். இந்த இரண்டு சொற்களுக்குள்ள பொருள் வேறுபாட்டை மிகச் சரியாக புரிந்து கொண்டு பயன்படுத்துவது நல்லது.